மச்சா சூப்பர் மச்சா.
தொடக்கூடாது, அழகா ரசிக்கலாம், ஆனா அடையக்கூடாது. அவன் குழந்தைதான் வயிற்றுல வேலை இருக்கு.
இவரு
ஏய் நடி படிச்சுறா சொன்னா.
நீ ನಂಗೆ ದ್ರೋಹ பண்ணடா இடியட்.
ஏய் ஏய் போய் சொல்லுது சும்மா. ஏய், சொன்னா மூச்சு முடியாது எனக்கு. எந்திரி சொன்னா. ஐயோ யானை வந்து உட்காந்துச்சு. ஐயோ ஏய் ஏய்
மூச்சு இல்ல, யானை மாதிரி கொண்டு விட்டியா? நீ பத்திரம் போய் உட்கார, புத்திரம் போய் சேர்ந்துட்டேன். மூச்சு இல்ல, கொஞ்சம் எச்சத்து பூத்து.
நீ சும்மா வாய் மூடு.
அக்கா நல்லா அமுக்கு, கண்ணை மூடு.
ஏய் ஏய் என்ன இது? ஏய் என்ன இது?
ஆயிரம் ரூபாயே காத்து இழுத்து.
வாயோட வாய ஊத சொன்ன உன்ன நாத்தம் பிடிச்சவல்ல. பல் வலி எத்தனை நாள் ஆகுது? புளிச்ச வாசனை அடிக்குது.
என்னடி நீ வாந்தி எடுக்கிற, அவன் வாந்தி எடுக்க தக்கறல்லடி.
நாயோட ஆய் வாசனை அடிச்சுது சரோஜா.
அப்பப்பா.
மச்சான் 100 ரூபா கொண்டு வருமா?
அப்படியே அரைஞ்சண்ணா.
எவன் என்று நினைத்தாய், எதை கண்டு சிரித்தாய்?
யாரு இவ, யாரு இவ, கள்ள தூக்கி போறானே.
வாவ் புல்லட் எத்தனை செம்மையா பேசுக்குடா சேர்த்துக்கலாம்.
ஏய்
Very nice.
நீ எப்படி வந்த?
இப்போதான் வந்தேன். என்ன புல்லட் இருக்குடா.
என்ன மச்சான் அழகா இருக்கிறீங்க?
வாவ்.
என்ன அவனை போய் தொட்டுக்கிட்டு இருக்க, கையை தெரிச்சுவேன்.
என்ன சொன்னா? உங்க அக்கா தானே தொடக்கூடாதா?
ஆ தொடக்கூடாது,
ஏன் தொடக்கூடாது? அதான் ஏண்டி?
ஏன்டி அடிக்கிற?
அழகா ரசிக்கலாம், ஆனா அடையக்கூடாது.
நான் ஏன் தடுக்கிறது?
ம்
மச்சா சூப்பர் மச்சா.
தொடக்கூடாது.
யாடி தடுக்கிறது? நான் யாடி அடிக்கிறேன்?
ஏ ஏண்டி சண்டை போட்டுக்கிறீங்க?
உடி.
சொன்னா மச்சான் எப்படி இருக்கிறேன்?
மயிரை பிடுக்குற மாதிரி இருக்கு.
ஏய் என்னடி மச்சான் எவ்வளோ அழகா இருக்கிறேன், மயிரை போடுறேன்.
நீ கேட்கறதுக்கு நான் சொன்னேன்,
ஆ
வாவ் புல்லட்.
தொடக்கூடாது. அது எனக்கு மட்டும் சொந்தம், உனக்கு கிடையாது.
போடா. உனக்கு நான் கல்யாணம், நீ என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறது? நான் கல்யாணம் படிக்கணும் விடுவது இல்லடி.
அவன் குழந்தைதான் வயிற்றுல வேலை இருக்கு.
இவரு
ஏய் நடி படிச்சுறா சொன்னா. ஆ
என்ன பேசுறேன்? உண்மைதான் பேசுறேன்.
நீ ನಂಗೆ ದ್ರೋಹ பண்ணடா இடியட்.
ஏய் ஏய் போய் சொல்லுது சும்மா. நான்லாம் போக மாட்டேன். நீ தான் நீ தான். ஆ ஆ ஆ அவ பேசுகிற லூஸ் அது, லூஸ் அது, அது அது மாதிரி தான் பேசும், புரியுதா?
இப்ப எப்படி பேசுதா இருக்கிற? அது சேர்த்து சேர்த்து நீ பெரிய லூஜ் ஆயிப்படு.
அது லூஸ் அது. என் ஒர்க் அவுட் பண்ணி கிடைக்காதீங்க, போங்கடி. நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன் நான், போ.
அக்கா எல்லாம் ஒரு அளவுதாக்கா, வேணாம். அதை ஏன் அளவு பார்த்துக்க.
புல்லட் சூப்பரா இருக்குடா. வாங்க நான் தூக்குறேன்.
வேணாம் வேணாம், நீ உட்காந்து ரசி. மச்சான் பண்ணுறதை நீ ரசி, அதே போதும் எனக்கு. சரியா?
நல்லா இருக்க உடம்பு?
ஆ, நைஸ், சூப்பரா இருக்கா.
அப்படியே மசுறு மாதிரி இருக்கு.
ஏய், என்னடி சொல்கிற?
என்னடா?
ஆ, எவ்வளோ அழகா இருக்கு உன் உடம்பு. என்ன என்ன சரோஜா சொல்கிறத?
எனக்கு வந்து சூப்பரா இருக்குப்பா.
என்னை பார்த்தா கேவலமா இருக்கு.
அவ்வளோ சூப்பராக இருக்கா, எனக்கு அது போதும். உனக்கு பிடிச்சா என்ன, பிடிக்க எனக்கு என்னடி? ஆ சொல்லு.
பொம்பளை பிள்ளை நிற்கிது, எப்படி சட்டியோட நிற்கிறியே?
ஏய், நான் பாடி பில்டர் டி, நான் பாடி பில்டர்.
அசிங்கமா இல்ல? அதுக்காக இப்படி சட்டியோட வா.
அப்படிதான் எனக்கு ஜட்டியோட தான் நிற்பேன். இங்கே பாரு, காலில் பாரு.
அதோட டவுசரையும் கழட்டிட்டு மட்டும் கொஞ்சம் நீ நிற்கலாம்.
ஆ இங்க பாரு. ஆ மட்டும் அச்சு, நான் உனக்கு என்னடி தெரியும்?
என்ன
ஆ லூஸு
கழுதிக்கு தெரியுமா கற்பூர வாசம் எப்ப எப்படி இருக்கிறதுன்னு?
அப்படி சொல்லிட்டு என் செல்லா குட்டி பாத்தியா, அவளுக்கு தெரியுது. இத்தனை நாள் உன் கூட இருக்கிறான், உனக்கு தெரியல பாரு. ஆ நேற்று வந்தவா உங்கள் அக்கா, அவள் என்னை புரிஞ்சுக்கிட்டா, நீ என்னை புரிஞ்சுக்கல பாத்தியா?
அடியே, இது யாரு? போ.
ಅದು ನನ್ನ ಹಾಳು, ನಿನ್ ಕ್ಯಾಡಿ.
இது யாரு?
ஏய் ஏய், அப்படி வாங்கடி, மாற்றி மாற்றி அந்த சண்டை பண்ணு.
ಮೂಡಿ ನೀರು.
தலைக்கடி ஒர்க் அவுட் பண்ணு.
வாவ், புல்லட், நான் ஹெல்ப் பண்றேன், வாடா.
வாஹோ, ஐ சுடா ஏய்,
ஏய், சொன்னா ஏய்
ஏய் எட்ரி, ஏய் என்னடி, ஏய் எந்திரா.
அண்ணா, வா, நான் எந்திரிக்க வரேன். ஆ, போ.
ஏய் நான் உட்காரணும், வாடி. ஏய்
ஏய் ஏய் ஏய்,
போ, நான் எந்திரிக்க மாட்டேன்.
வாடி, ஏந்திரி.
மூச்சு மூச்சு முட்டுது. ஏய் மூச்சு முட்டுது.
ஏந்திரி, ஏந்திரா.
ஏய் ஏய் மூச்சு முட்டுது எனக்கு. ஏந்திர சொன்னா மூச்சு. ஐயோ யானை வந்து உட்காந்துச்சு. ஐயோ ஏய் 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 மூச்சு முட்டுது, மூச்சு முட்டுது.
ஏய், எந்திரி.
ஏய் ஏந்திரு, ஏய் ஏந்திரு.
ஏய், எந்திரி.
ஏய் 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 சரோஜா, சரோஜா ஏந்திரு. சரோஜா, சரோஜா, உன் மச்சான்
பாரு இவள.
ஏய், எந்திரி.
தானே?
ஏய், எந்திரி.
ನಾನು ಇಲ್ಲ, ನಾನು ಉட்காரணும், நீ வாடி.
ஆ, எனக்கு
நீ உட்கார கூடாது, நான் உட்காரணும்.
எனக்கு தெரியாது.
நான் இந்த புல்லட்.
ஆ, மூச்சு இல்ல, யானை மாதிரி கொண்டு விட்டே.
நீ கொஞ்சம்
இங்க வா. அது மூச்சே இல்ல, சாப்பிட்டாரு.
புல்லட் எங்கடா? புல்லட், புல்லட் எங்கடா? என்ன பண்ணடி சொல்டா?
உன்னை நீ தானே உட்காந்த.
என்ன இது? மூச்சு இல்லடி.
பாய்ட்டாரு. யார் என்ன ஒண்ணு போ.
ஏ வாடி, என்ன பண்ணடி? மூச்சு இல்லடி.
என்ன மூச்சே இல்ல.
புல்லட், நீ தான் உட்கார்ந்து என்ன பண்ணிக்கிற?
அந்த ஆளு யார்?
நீ என்ன டார்கெட் பண்ணிக்கிற?
நான் எங்க உட்காரு?
நீ சரியில்லை. என்ன பண்ணடி?
நீ தானே போட்டு அமுக்குன.
நீ தான் ஃபர்ஸ்ட் உட்கார்ந்து, நான் நீ அமுக்குற நீ ஆಮೇಲೆ அப்புறமா ನಾನು உட்கார்ந்தேன்.
யாரு? நீ உட்கார்ந்தா உண்மைதான். ஆனா நான் அமுக்க தெரியாது.
என்ன பண்ணடி?
நீ தான் போட்டு அமுக்கி விட்ட. சேர்ந்தாரு. மூச்சு திரும்பிட இல்ல, அவ்வளவுதான்.
அப்புறம் நீ ஃப்ரூட்ஸ் ತಿಂದ ವಾಲೆ ವಾಲೆ ತಿಂತ ಇಂದ
நான் போலீஸ் கிட்ட உன்னை தான் சொல்லுவேன்.
என்ன சொல்லுவேன்?
உட்காந்து அமுக்கி பிடிச்சுன்னு.
உட்காந்து ಆಮೇಲೆ ನಾನು உட்காந்து.
யாரு? நான் கூட உட்காரலையே.
நீ என்ன பண்ணிக்கிற?
போலீஸ் கேட்டா நான் உன்னை தான் சொல்லுவேன். எங்க அக்கா கொண்டு பிடிச்சி அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் நீ தான் உட்காந்து
நான் உட்கார்ந்து உண்மைதான். நான் உட்கார்ந்து போட்டு அமுக்கல. நீ தான் யானை மாதிரி உட்கார்ந்து அமுக்கணும்.
பண்ணிக்கிற, அதுக்கு எனக்கு மூச்சு. ஐயோ, என்ன ஆச்சு புல்லட்? என்ன ஆச்சுடா?
பாரு, இல்ல
ஏந்திரடா புல்லட், என்ன ஆச்சு?
என்ன நானும் உட்கார்ந்தேன் சொல்லு.
என்ன பண்ண?
நீ தான் யானை மாதிரி சம்முன்னு நீ 10 ரூபாய் உட்கார புத்திரம் போய் சண்டை மூச்சை இல்ல. போய் தண்ணி எடுத்து வா.
ம்.
முத்துன்னு கூட இல்ல. வாலி கொஞ்சம் எச்சத்தை பூத்து.
நீ சும்மா வாய் மூடி.
முறுக்கா மாதிரி.
புல்லட் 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 புல்லட்.
இல்ல.
ஏ ஏந்திரடா.
அக்கா திரும்புக்கா.
ஏ திருப்படி. புல்லட் புல்லட்.
புளுமரு கிடக்கேன்.
நீ ஏன் என்னமோ பேசிக்க சொல்ற, சொல்லுடி.
தண்ணி ஊற்றி வந்திருக்கேன். எனக்கா செய்யலாம்?
ஆ.
அக்கா லைட்டா வயிற்று அமைக்க பாருவேன். இல்லை தண்ணி ஊற்றி வந்திருக்கிறேன்.
இப்போ என்ன பிரயோஜனம்?
அக்கா நல்லா அமுக்கு. அக்கா எனக்கு ஒரு ஐடியா.
என்ன ஐடியா?
கண்ணு மூடு.
ஏய் ஏய் என்ன ஏய் என்ன ஆச்சுடா? என்னாச்சுடி புல்லட்? என்னாச்சுடா?
ஏதோ புளிச்ச வாசனை ஆச்சு சரோஜா. ஆ
என்னடி பண்ணே?
ஆயிரம் ரூபாய காத்து இழுத்து
வாயோட வாய சூத சொன்ன உன்ன நாத்தம் பிடிச்சவல்ல. பல் வலி எத்தனை நாள் ஆகுது? புளிச்ச வாசனை அடிக்குது.
என்னடி நீ வாந்தி எடுக்கிற, அவன் வாந்தி எடுக்க தக்கறல்லடி.
உயிர் வந்தா பெரிய விஷயம்.
பா பா ரெண்டு கண்ணு பார்க்க மாட்டேப்பா சாமி. என்ன ஆச்சுடா?
ஏ சரோஜா, தலை சுத்துதுடி எனக்கு.
எதுக்கு?
தலை சுத்துது, கேரா இருக்குது.
என்ன ஆச்சுடா மச்சான்?
நாயோட ஆய் வாசனை அடிச்சுது சரோஜா.
அப்பப்பா, நீ எப்படி போனடா? அவள் வாயிலுக்கு வாய வச்சுக்கோ.
நான் என்ன பண்ணுறது? ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சாவடி பார்த்தீங்களே. ஏன்னா
நான் சாவடிக்கிறடா, அவளை சாவடிச்சுடா.
என்ன மச்சான் 100 ரூபா ரவுண்டு வேணுமா?
அப்படியே அரைஞ்சண்ணா படி. ஆ
காப்பாத்தினா பெரிய விஷயம். அதான் செஞ்சேன்.
அது இதுக்கு பதிலாக அப்படியே கொண்டுக்கலாமே, அப்படியே விட்டுடலாம்ல. ஆ ஏன்டி அந்த மாதிரி பண்ண சொல்லு? ஏன்டி அந்த மாதிரி பண்ண சொன்னா?
என்ன பண்ண?
பாத்தியா அவன் கண்ணு முன்னே என்ன வேலை பண்ணியிருக்குன்னு. நீ பண்ணி நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் சரோஜா.
எது?
சும்மா சொன்னேன், ஒன்றும் இல்லை.